வணக்க நண்பர்களே, வணக்க நண்பர்களே, வணக்க நண்பர்களே, இனிய காலை வணக்கம்.
நண்பர்களே.
என்ன நண்பர்களே, என்ன மூஞ்சி என்ன கழுவலையா?
பா நண்பர்களே தேவைப்பா. கழுவுனேப்பா கழுவுனேப்பா.
நண்பர்களே எல்லாருக்கும் இனிய காலை வணக்கம். மதிய வணக்கம். மதியம் இன்னைக்கு நம்ம வீட்டில் பூரி. காலை வணக்கம். நான் லூசு போய் மாதிரி.
நண்பர்களே குட்டி மினி பூரி நண்பர்களே, மினி தட்டு நண்பர்களே.
மினி பூரி இங்கே பாருங்க நண்பர்களே, அநியாயம். மினி தட்டு, மினி தட்டு, மினி தட்டு, மினி தட்டு, மினி தட்டு.
ஏ ஏ ஏ தட்டாதப்பா.
ஓகே நண்பர்களே, அருமையான ஒரு சுக்கா நண்பர்களே, மட்டன் சுக்காவும் அருமையான பூரியும் தான் இன்னைக்கு தொட்டுக்கிறது.
ஏ பாரு,
செம்ம டேஸ்டாக இருக்கு நண்பர்களே. மட்டன் சுக்காவுனா இந்த பூரி தொட்டு தின்னா அடடடடடா
எங்க அப்பாவுக்கு இப்ப பல்பா போக போகுது நண்பர்களே.
பூரா பொசு பொசுன்னு போட்டு வச்சோம்.
ஆறி போச்சு. ஏ அடா பாவியலா, என்ன மட்டன் சுக்கா என்ன கிழங்கு வச்சிருக்கீங்க?
பூரிக்கு கிழங்கு தானே வைக்க முடியும்.
பாவியலா,
மாப்பா
ஏ புதுசாக மட்டன் சுக்கா கேட்குற?
ஐயோ எச்சி ஊறுது நண்பர்களே, எச்சி.
அப்பா இப்படி எல்லாம் வைக்க கூடாது.
அம்மா நீ ஒன்றும் பண்ண வேணாம், நீ இந்த தட்டு இருந்தா
இல்ல இப்படி இது என் தட்டுல நான் இது சாப்பிட்டு
அப்புறம் எதுக்கு கும்பிடு தட்டு உனக்கு வைக்க சர்மி
அது மது சாப்பிட்றதுக்கு
இந்த தட்டுல கிரேவி வை மது.
எல்லாம் எடு, பூராத்தி எடு, இந்த பூராத்தி எடு.
மது சாப்பிட்றதுக்கு தான் வச்சேன்.
மதுக்கெல்லாம் வேணாம், சாப்பிடாது.
ஆ அதில் வை விடு.
இந்த சாப்பிடு. பூரியை பூரா காலி பண்ணணும். ஓகே நம்மளே சாப்பிட ஆரம்பிப்போம். பேச்செல்லாம் கிடையாது, வீச்சு தான் ஒன்லி. பூரி எப்படின்னு டேஸ்ட் சொல்லிடுவோம். அமேசன் உண்மையிலே ஹோட்டலில் சுசுற பூரி மாதிரி இருக்குது. எல்லாம் பேச விஜய் டி குக்கூத்தி கோமாளிக்கு போயிடலாம். திறமையான ஆளுகளுக்கு எங்கே நண்பர்களே வாய்ப்பு கிடைக்குது. உப்பும் போடுறதில்ல, சமைக்கிறது இல்லை, அவங்களுக்கெல்லாம் வாய்ப்பு கிடைச்சி குக்கு கோமாளியில் அடிச்சிட்டு இருக்காங்க. என் பொண்டாட்டிக்கு அத்தனை கலையும் தெரியும், அவ்வளவு அருமையாக சமைப்பா. அவளுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கல.
குட் குட்.
சாப்பிட்றா.
உனக்கு வாய்ப்பு கிடைச்சாலாவது அப்படியே தொட்டு வந்துடலான்னு பார்க்குறேன், அதுவும் கிடைக்க மாட்டுது.
வாய்ப்புட்ட ராஜா
வாய்ப்பு இல்லை ரசாவா. நான் ஏன் நீ
சவுண்ட் வருது மாதிரி இது விளையாண்டு வரும்.
இங்கே வாரு, அங்கே வாரு, இங்கே வாரு, அந்த இத்தினூண்டு பூரிக்கு என்னம்மா ஒரு டெக்கரேஷன் பண்ணிக்கிட்டு இருக்குண்டு.
ஏய் ஏப்பா அப்படியா பண்ற, அசிங்கம் பண்றப்பா, சாப்பிடுப்பா. கண்டிப்பா உட்காரு. ஏன் அப்படியா? உண்மையிலேயே பூரி கிழங்குமே ஓட்டுற மாதிரியே சமைச்சு முடியும். ஒரு பெரிய பெரிய ஃபைவ் ஸ்டாரில் சமைப்பாங்கல்ல, அந்த மாதிரி தான் இன்னைக்கு ரெசிபி இருக்குது.
அம்மா சொல்லிடுப்பா, அம்மா சொல்லிடு.
இப்ப மாமி மாமா கமோ.
ம்.
பூரி இல்லை, பூரி போடவா?
கேட்குறீ போல அவன்கிட்ட. மாறி போன் போடணும் நண்பர்களே. ஆனால் பூரி இல்லை, அது வந்தால் பூரி போடணும். முதல்ல சாப்பிட்றேன்னு கேட்போம். பாட்டை பற்றியலா?
நிக்கோலாவன். வியக்கவில்லை.
எங்கே போயிட்டியா? ஆ?
எங்கே விட்டா மேலே தூங்கிட்டு இருப்பேன்.
அந்த தட்டை எதுக்கு அதில் வச்சிருக்க?
ஹலோ,
ஆ, தர்சன் பேசுறேன்.
என்ன எங்கே இருக்க?
அவன் போயிட்டு இருக்கான், அவன் சாக்கிங் பேசணும்.
இங்கே
சாக்கிங் பேசணும்னு சொல்லி கூட்டு போயிட்டு இருக்கான் அவன்.
எங்கே?
தெரியும், இங்க இப்பதான் போயிட்டு இருக்கேன் கோரிப்பாளையம் தாண்டி.
ஏ, அவனுக்காண்டி பூரி மட்டன் சுக்காவும் செஞ்சு வச்சிருக்கேன்.
ஐயா,
அவன்கிட்ட கொடு.
வண்டி ஓட்டிட்டு இருக்கான் அவன், டிராபிக்ல நிக்கிறான். 12 மணிக்கு வரானா?
சரி ரைட்டு போய். ஆமாம், வீடியோ எடுக்கிறியா?
ஆமா, சொன்னியா பர்னிச்சர் இருக்கு.
ஆமாம் ஆமாம்.
அவன் வந்துருவான், வந்துருவான்.
சரி.
ஆ, சரி.
பூரி கொடுத்து வைக்கிறேன் உனக்கு போ.
வந்தாலும் தின்ன வந்துட்டேங்கன்னு சொல்லிட்டப்பா. எப்படிப்பா அவங்க வருவாங்க? அவங்க பாவலையாப்பா அப்படிதான் சொன்னா.
உனக்கு இருக்க அது கூட எனக்கு இல்லை.
தண்ணி இருக்க கூட மோந்து வைக்கிறதுல.
சுடு தண்ணி இருக்கு, அந்த இருக்கு வரும்.
ஆமா, சுடு தண்ணி.
குடல் கூட்டு மாதிரி இருக்குடி. என்ன பண்ற?
என்ன பண்றது?
நீ சாப்பிடுவியா?
உனக்காக வெயிட் பண்ணிக்கிட்டா இருக்க முடியும்.
சாமி தண்ணி மொத்தல.
தண்ணியா? அந்த சுடு தண்ணி இருக்கு.
ஏய் பூரி வச்சுக்க. ஆ
4 பூரி சாப்பிடுவேன், 7 பூரி சாப்பிடுவேன்.
என்ன ஒன்று கூட சாப்பிடல?
இல்லை
சேட்டையை பற்றி அந்த பிள்ளைக்கு
மினி பூரியா சாப்பிடுதா?
இந்த ஒரு பூரி தான் சாப்பிட்ருக்கோல.
மினி பூரியா?
ஆ
இல்ல, அதுக்கு முத ஒரு பூரி சாப்பிட்டேன் வீடியோக்கு முன்னாடி.
அப்பா அவ்வளோதானே? இப்படி என்ன சொன்ன? 4 பூரி வேணும்னு கேட்ட. இந்த ஒரு பூரி சாப்பிட்றதுக்கே என்னைய ஒரு வாரமாக பூரி ஓடு பூரி ஓடுண்டியா? ஆ
நான் சாயங்காலம் போட்டு சாப்பிடுவோம்.
கொழுப்பை பற்றியா?
இப்ப போட்டா சாப்பிடல, சாயந்தரம் போட்டா சாப்பிடுவியா?
எடுத்துக்க.
உனக்கு ஒன்று, உங்களுக்கு ரெண்டு வச்சு போதும்.
எடுத்துக்கயா.
ம்
அந்த பிள்ளை சாப்பிட்ருச்சியா?
சரி, நீ சாப்பிடுமா?
நீ எடுத்துக்கணுன்னு.
அம்மா என்ன சாப்பிடல.
உனக்கு 30 பூரி வேணும் தெரியும்.
ஐயப்பா.
ம்.
அம்மா அம்மா டயட்ல இருக்குப்பா.
ஆமாம்.
அப்பா அப்படியே கொடுத்துருக்கேன் டயட்டு.
ஏ லூசு, அப்படியே அம்மாவுக்கு வேணும் பார்த்தா அவங்களுக்கு
ஏய் எடுத்து சாப்பிடு.
வேணாண்டியா. அந்த பாவத்தை நான் அனுப்பிக்கிறேன், அந்த பாவத்தை நான் அனுப்பிக்கிறேன்.
சரி சொல்லியே ஊற்றி விடு. மாவு இருக்குப்பா, நாங்கள் தேய்ச்சிக்கிருவோம்ப்பா.
அப்பா தேய்க்கணும், அதுக்கு தானே வேணாம், எதுக்கு தேய்க்கணும்? இதுவே சாப்பிடுங்க
தண்ணி மட்டும் வர.
நம்மளே. ஒன்றே விஷயம், எப்பவுமே பூரி இந்த எண்ணெய் ஐட்டம் சாப்பிட்டு சுடுதண்ணி குடிச்சிருங்க, அதான் உடம்புக்கு நல்லது, ஆரோக்கியம்.
தண்ணி வந்து.
ஓகே நம்மளே அருமையான ஒரு மதிய வேளையில் நல்ல பூரி சாப்பாடு பார்த்துட்டாங்க. மற்றொரு வீடியோ சந்திக்கும் முறை விடுவது Madurai Meesai Mani Madhumitha,
Sri Lakshmi star ரூமுச்சுக்குளம் Madurai 14. Sri Lakshmi star ரூமுச்சுக்குளம்
Madurai 14.
Madurai 14.
Okay எல்லாரும்
எல்லாரும் வீடியோ உங்களை சந்திப்பது MD Madhumitha Meesai Mani பள்ளி.
மீசமணி பள்ளியா? அட பாவியலா,
ஹெல்மெட் போட்டு டுருடி வருங்க.
இப்படி தான்.
உமா சொச்சு சொச்சு.